3.5 லட்சம் மக்களை கண்ணீர் சிந்த வைத்த sudalai madan. பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவில் திருவிழாவில் நடந்த ஒரு தரமான சம்பவத்தை தான் நாம் இந்த வீடியோவில் மீண்டும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதத்தில் முதல் வாரத்தில் இந்த கோவிலில் திருவிழா நடக்கும். அப்படி நடந்த ஒரு திருவிழாவின் போது திங்கள் கிழமை இரவு வெண்ணிமலை சாஸ்தாவிற்காக வில்லிசை பாடல் இசைக்கப்பட்டு இரவு 1 மணி அல்லது 1:30 மணி அளவில் வெண்ணிமலை சாஸ்தா வந்து ஆடுவார். அவரை தொடர்ந்து அம்மன், அதன் பிறகு sudalai madan என்று வரிசையாக வந்து சாமி ஆடுவார்கள். இதற்காக பக்தர்கள் கூட்டம் அங்கே நிறைந்திருக்கும். அப்படித்தான் அன்றும் பக்தர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். வெண்ணிமலை சாஸ்தா வரும் நேரம் ஆகிவிட்டது. வெண்ணிமலை சாஸ்தாவும் வந்துவிட்டார். வெண்ணிமலை சாஸ்தா மிகவும் ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். இந்த கோவிலில் கிட்டத்தட்ட 70 வருடங்களாக பெருமாள் சாமி வெண்ணிமலை சாஸ்தா சாமி ஆடிய நபர் கடந்த வருடம் நடந்த கொடை விழாவின் போது அடுத்த வருடம் புதிய மரம், அதாவது வெண்ணிமலை சாஸ்தா பெருமாள் சாமிக்கு புதியதாக ஒருவர்தான் சாமி ஆடுவார் என்பதை தெரிவித்திருந்தார். அதேபோல் இன்று புதிதாக ஒருவர்தான் வெண்ணிமலை சாஸ்தா சாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். அதேபோல் அம்மன் சாமியும் புதிய மரம்தான் வரும் என்று பெருமாள் சாமி ஆடிய நபர் சொல்லி சென்றிருந்தார். தற்போது நாம் வெண்ணிமலை சாஸ்தாவை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதன் பிறகு புதியதாக அம்மன் சாமி யார் ஆடுவார் என்ற அறிய அனைவரும் ஆவலாக காத்திருந்தனர். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் அம்மன் தலையில் தீச்சட்டியை ஏந்தி பெரிய நாயகிபுரம் ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் சென்று ஆசி வழங்கும் ஒரு பழக்கம் இருக்கிறது. அது சாதாரண விஷயம் அல்ல. தலையில் தீச்சட்டியை ஏந்தி கொண்டு 3 மணி நேரத்திற்கு மேலாக ஒவ்வொரு வீடாக நடந்து சென்று வருவது என்பது அவ்வளவு சுலபமும் இல்லை. இதுதான் இந்த கோவிலின் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சம்பவம்.
அதனால் புதியதாக சாமி ஆடுபவர் தீச்சட்டியை ஏந்தி அவ்வளவு நேரம் நடந்து செல்வாரா, ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்வாரா, யார் வருவார் என்று அனைத்து பக்தர்களும் ஆவலுடன் காத்து கொண்டிருந்தனர். வெண்ணிமலை சாஸ்தாவாக ஆடிய அதே நபர்தான் மறுபடியும் பெருமாள் சாமியாக ஆடுவார். தற்போது வெண்ணிமலை சாஸ்தாவாக ஆடியவர் பெருமாள் பீடத்தின் முன்பு நின்று பெருமாள் சுவாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு கையில் கடையம், வெள்ளி கடையம் அணிவிக்கப்பட்டது. அவருக்கு பிடித்த பிச்சுப்பூ மாலையும் அணிவிக்கப்பட்டது. பிரம்பில் கையில் எடுத்து பெருமாள் சுவாமி ஆட ஆரம்பித்தார். பெருமாள் சுவாமி ஒரு ஆட்டம் ஆடும்போதே அம்மன் சாமி வருவது வழக்கம். அதற்காகத்தான் பக்தர்கள் அனைவரும் காத்திருந்தனர். ஆனால் அது யார், எப்படி வருவார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் பெருமாள் சாமியாக தற்போது ஆடும் நபர்தான் ஆடுவார் என்பது ஏற்கனவே பக்தர்களுக்கு தெரிந்திருந்தது. ஏனென்றால் கோவிலில் இதற்கு முன்பாக பிடிமண் எடுத்து வெண்ணிமலை சாஸ்தாவிற்கென்று தனி பீடம் அமைக்கப்பட்ட போதே இவர் ஆட ஆரம்பித்து விட்டார். அதனால் இவர்தான் நிச்சயமாக ஆடுவார் என்று ஏற்கனவே பக்தர்கள் அறிந்திருந்தனர். அதனால் தற்போது வெண்ணிமலை சாஸ்தா ஆடுபவர் வந்ததை யாரும் ஆச்சரியமாக பார்க்கவில்லை. ஆனால் அம்மன் சாமி யார் வருவார் என்பதில்தான் பக்தர்கள் அனைவரும் ஆவலாக காத்திருந்தனர். sudalai மாட சுவாமி ஏற்கனவே ஆடிக்கொண்டிருக்கும் அதே நபர் இங்கே இருப்பதால் நிச்சயமாக அவர்தான் வருவார் என்றும் தெரியும். ஆனால் அம்மன் சாமி யார் என்பது மட்டும்தான் தெரியாமல் இருந்தது. இரவு 2 மணி 3 மணி ஆனாலும் பக்தர்கள் அனைவரும் அப்படியே கோவிலினுள் காத்திருப்பார்கள் அம்மனுக்காக. பெருமாள் சாமி ஆடும் நபர் பத்திரகாளி அம்மன், முத்தாரம்மன், உச்சினி மகாளி அம்மன் என்று 3 அம்மன் வாசலிலும் போய் நின்று கொண்டு அழைத்து கொண்டு ஆட ஆரம்பித்தார். அங்கே வெள்ளை நிற சட்டை அணிந்து தலையில் தலைப்பாகை கட்டி ஒரு நபர் நடந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அவர்தான் கடந்த 70 வருடங்களாக இந்த கோவிலில் பெருமாள் சாமி ஆடியவர். தற்போது பெருமாள் சாமி முத்தாரம்மன் பீடத்திற்கு முன்பாக நின்று ஆவேசமாக ஆடிவிட்டு பெருமாள் சாமி பீடம் சென்றார். அந்த தலைப்பாகை கட்டிய நபர் எப்படியாவது அம்மன் சாமியையும் அழைத்து வந்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அதேபோல் பெருமாள் சுவாமியும் கையில் திருநீரை எடுத்துக்கொண்டு 3 அம்மன் நேரும் சென்று அந்த திருநீரை வீசவில்லை. மறுபடியும் அந்த திருநீரை கொண்டு கோயில் வாசலில் வீசிவிட்டு சென்றார். அம்மன் வரவில்லை. அம்மனுக்காக வில்லிசை பாடலை இசைக்கச் சொன்னார் பெருமாள் சுவாமி.
அம்மா இன்னும் வரவில்லையே என்ற ஏக்கத்தில் அனைவரும் இருந்தனர். அனைத்து பக்தர்களும் அம்மனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். பெருமாள் சாமி மேளத்தை இசைக்கச் செய்தார். தற்போது முத்தாரம்மனுக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. திருநீரை கையில் கொண்டு வந்து வெளியே யாரையோ அழைக்கச் செல்வது போல் வந்த பெருமாள் சுவாமி பாதியிலே நின்று விட்டார். திருநீரை அப்படியே வாசல் நோக்கி வீசிவிட்டு திரும்பிவிட்டார் பெருமாள் சுவாமி. அதற்கான காரணம் நமக்கு விளங்கவில்லை. அந்த தலப்பாகை கட்டிய நபர் ஒரு இடத்தில் அவரால் நிற்க முடியவில்லை. அம்மன் இன்னும் வரவில்லையே என்ற ஏக்கத்தில் அவர் மாறி மாறி இடங்களை மாற்றிக்கொண்டே இருந்தார். பக்தர்களுக்காக அம்மாவை கண்டிப்பாக வரவழைக்க வேண்டியது அவரின் ஒரு கடமையாகவும் இங்கே இருந்தது. நேரமாக ஆக பக்தர்களுக்குள் சிறு சந்தேகமும் எழ ஆரம்பித்தது. அம்மா வருவாளா மாட்டாளா என்று. பெருமாள் சுவாமி ஆடிய நபரும் முத்தாரம்மன் பீடத்திற்கு முன்பாக வெகு நேரமாக நின்று ஏதோ யோசித்துக் கொண்டே இருந்தார். இது மேலும் பக்தர்களுக்கு சந்தேகத்தை கிளப்பியது.
அவன் வந்து அந்த மகன் மேலே தான் வராங்க. அந்த மகன் தான் வருவான். பிடிச்சி ஒழிச்சது வயசு. அந்த மகன் தான் வருவான். மகன் தான் வேணான்னு நிற்கான். மகன் தான் வருவான். நீ எங்கே ஒழிச்சு கொண்டு போனாலும் வந்தான் நிற்பான். அதனால
வரணும் இல்லையா, எல்லாரும் வரணும் இல்லையா? அன்னைக்கு வந்த
வர வர தூக்கிட்டு போனால் அவன் அங்கே அவன் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வருவாங்க.
சரி, ஒரு அள்ளி அள்ளிப்போம், கண்டிப்பாக வருவாங்க. நீ சொன்னா வராதோ, அவன் பிள்ளைகள் எல்லாம் வர முடியாது. ஐயாட்டா
பெருமாள் சுவாமி ஆடும் நபர் அம்மன் அவளுக்கு பிடித்த மகன் மேல்தான் இறங்கி வருவாள். ஆனால் மகன் தற்போது கோட்டைக்குள் இல்லை. பொதுவாக கோயில் வளாகத்தில் நிற்கும் ஒருவர்தான் அம்மன் சாமி ஆடுவார். அவர் வெளியில் இருந்து வருவதில்லை. தற்போதும் அதுதான் பிரச்சனையாக அமைந்திருந்தது. அம்மனுக்கு பிடித்த மகன், அம்மன் இறங்கும் அந்த மகன் கோயில் வளாகத்திற்குள் இல்லை. அவன் உள்ளே வரவேண்டும் என்றால் கஷ்டப்பட்டுத்தான் வருவான் என்று பெருமாள் சுவாமி சொன்னார். அதனால் இன்றைய பூஜையை முடித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்திற்கு அது தள்ளியது அனைவரையும். ஆனால் அந்த தலப்பாகை கட்டி நிற்கும் அந்த நபரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேளத்தை அடியுங்கள், அம்மன் நிச்சயமாக வருவார் அப்படி என்று சொல்லிவிட்டார். இதனைத் தொடர்ந்து பெருமாள் சுவாமி அம்மனின் மகன் சுடலையை அழைத்தார். தற்போது பெருமாள் சுவாமி கையில் திருநீருடன் சுடலை மாட சுவாமி பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். காலனுக்கு வழிவிட சொன்னார். திருநீரை அள்ளி வீசினார் பெருமாள் சுவாமி. sudalai வந்து நின்றான் வாசலில். பொதுவாக அம்மன் வந்த பிறகுதான் sudalai வருவான். ஆனால் இன்று sudalai பெருமாளை அழைத்து விட்டாகிவிட்டது. வாசலில் sudalai மாட சுவாமி, ஆனால் உள்ளே அம்மன் இன்னும் வரவில்லை. பெருமாள் சுவாமி சுடலையை உள்ளே அழைத்தார். sudalai மாட சுவாமி அம்மாவின் வாக்குக்காகத்தான் எப்போதும் வாசலில் காத்திருப்பார். அம்மா வந்து அழைத்தால்தான் sudalai கோவிலினுள் வருவார். ஆனால் இன்று அம்மா இல்லை. ஆட்டத்தில் ஆவேசம் இருந்தது. பெருமாள் சுவாமி வந்து சுடலையை உள்ளே அழைத்தார். sudalai வந்துதான் இனி அம்மாவை அழைத்தாக வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை அங்கே இருந்தது. திருநீரை அள்ளி சுடலையை நோக்கி வீசி உள்ளே வா என்று சொல்லிவிட்டு சென்றார் பெருமாள். உள்ளே வந்தார் sudalai. sudalai பீடத்திற்கு முன்னாடி நின்று ஆவேசமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். ஆனாலும் அந்த தலைப்பாகை அணிந்த நபர் சுடலையை ஆவேசத்தை தணித்து, அம்மாவை அழைக்க வேண்டியது உன் கடமையப்பா, அம்மாவை அழைத்து வா என்று சொல்லிவிட்டு அவரால் ஒரு இடத்தில் நிற்க முடியாமல் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருந்தார். தற்போது பக்தர்கள் அனைவரும் அம்மாவுக்காக காத்திருந்தாலும் சுடலையை நம்பியிருந்தார்கள். எங்கள் ஊர் sudalai தனி ஒருவன், அவனால் நிச்சயமாக எதையும் சாதிக்க முடியும், அவன் அழைத்து வருவான் அம்மாவை என்று பக்தர்கள் அனைவரும் அங்கே காத்து கொண்டிருந்த வேளையிலும் அந்த தலைப்பாகை கட்டிய நபரால் ஒரு இடத்தில் நிச்சயமாக நிற்கவே முடியவில்லை. நேரமாக ஆக எல்லோரும் அம்மனுக்காக காத்திருக்க sudalai ஆவேசமானார். ஆட்டத்தில் அனல் பறந்தது. தீ பந்தம் கொழுந்துவிட்டு எரிய அதனை தூக்கி தன் வெற்று உடம்பில் அடித்து ஆவேசமாக ஆடினார். அவரின் ஆவேசம் அம்மாவை அழைத்து வருமா என்றுதான் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஆடிக்கொண்டிருந்த sudalai அவருக்கு ஒரு பந்தம் காணாது இன்னொரு பந்தத்தையும் கொண்டு வா என்றும் கேட்டார். ஆனால் பந்தம் மிகவும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. ஆவேசமாக சென்ற sudalai காலனை அழைத்தார். துணைக்கு வா காலா, அம்மாவை அழைத்து வர வேண்டும் என்றார். காலன் சுவாமி வந்து ஆவேசமாக ஆடிய sudalai அம்மனை அழைத்து வருவாரா? பாகம் 2இல் பார்க்கலாம்.